Gothumai Halwa எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிங்க. கோதுமையை வந்துட்டு ஆக்சுவலாக மார்னிங் அல்வா பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்துட்டு லைக் ஒரு ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர், அதாவது அல்வா பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர் வந்துட்டு கோதுமையை வந்து ஹோல் கோதுமை இருக்கு இல்லைங்களா, அதை ஊற வச்சுடுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஆட்டி first milk second milk, so அந்த ரெண்டு ஸ்டே அந்த ரெண்டு ஸ்டேஜில் எடுத்துங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து திக்காக இருக்கும், புளிய புளிய ரொம்ப திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி டைலூட் பண்ணி ரெண்டாவது டைம் எடுத்தீங்கன்னா ரெண்டாவது பால் ரெடி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய கடாய் எடுத்து வச்சுங்க. அடியில் வந்து கனமான கடாயாக இருந்ததுன்னா ஹல்வா பொதுவாக எந்த ஸ்வீட் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் கனமான பாத்திரம் வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பிடிக்காது, சீக்கிரமாக வந்து கலரும் சேஞ்ச் ஆகாது. ஸோ கரெக்டாக குக் ஆகும், ஈவனாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு திக்கான பாத்திரத்தை எடுத்துங்க. அதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுக்கிறீங்கன்னா அதுக்குரிய ரெசிபி சொல்கிறேன். அரை லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் சுகர் எடுத்தால் போதும். ரொம்ப சுகர் எடுத்தீங்கன்னா ரொம்ப தித்திச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் நானூறு கிராம் சுகர் போடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லைக் பாத்திரத்தில் கீயை போட்டு, கீ போட்டதுக்கப்புறமா அந்த செகண்ட் மில்க் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட் மில்க்கையும் ஆட் பண்ணுங்கள், நல்லா கிண்டுங்க. ஸோ கிண்டி ஒரு ஸ்டேஜில் திக்காக ஒரு மாதிரி க்ளே வந்துகிட்டே இருக்கும். வரும்போது ஒரு ரெண்டு கை ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் பொடி அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா சா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி களி மாதிரி வந்துட்டு இருக்கும் எல்லா சைட்லேயும். அதுக்கப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணுங்கள். சுகரை வந்து பவுட்ரு வச்சு பவுட்ரு பண்ணி வச்சிங்கனாலும் ஓகே, அந்த நானூறு கிராம் சுகரை பால், அதாவது சுகர் பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றுனீங்கனாலும் ஓகே. சுகர் டேரெக்டாக போடும்போது சட்டுன்னு கரையாது, அதுக்கான குக்கிங் டைம் கொஞ்சம் எடுக்கும். ஸோ அதனால் காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா இல்லை பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா அது சீக்கிரமாகவே குக் ஆகிடும், கலரும் கரெக்டாக கிடைக்கும். ஸோ அது போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். குக் பண்ணி இறக்கும் போதே மேலே அந்த நீங்கள் ஊற்றின எண்ணெய் நெய் இதெல்லாமே வெளியில் கக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு கீழே வந்து எண்ணெய் தடவிட்டு இதை அந்த அல்வா வந்து உள்ளே அதில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா செட் பண்ணி கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து அல்வா.